நெல்லை ஐடி ஊழியர் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் கொலை செய்த சுர்ஜித்தை 2 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க சிபிசிஐடி போலீசாருக்கு நெல்லை மாவட்ட நீதிமன்றம் அனுமதி அளித்திருந்தது. சுர்ஜித்தின் தந்தை சரவணனையும் 2 நாட்கள் விசாரிக்க சிபிசிஐடிக்கு நெல்லை நீதிமன்றம் தற்போது அனுமதி வழங்கியிருக்கிறது. இது குறித்த முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். கவினின் கொலை வழக்கில் தந்தை மகனுக்கு சிபிசிஐடி காவல் விதிக்க தற்போது உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சிவகுமார் வழங்கிட கேட்கலாம். சிவகுமார், வணக்கம். இது குறித்தான முழு விவரங்கள்.
அதாவது நெல்லையை சேர்ந்த மென்பொறியாளர் கவின் படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள சுர்ஜித் மற்றும் அவரது தந்தை சரவணன் ஆகிய 2 பேரையும் சிபிசிஐடி போலீசார் 2 நாள் காவலில் எடுத்து விசாரிக்க நீதிமன்றமானது தற்போது உத்தரவிட்டதனை அடுத்து நீதிமன்ற காவலில் எடுக்க போறாங்க அவங்கள. கடந்த 6ஆம் தேதி சிபிசிஐடி போலீசார் நீதிமன்றத்தில் சுர்ஜித் மற்றும் அவரது தந்தையை விசாரணை செய்ய ஒரு மனு ஒன்று தாக்கல் செஞ்சிருந்தாங்க. அந்த விசாரணை வந்து 7ஆம் தேதி வந்தது. வந்தப்போ என்ன சொன்னாங்கன்னா, இந்த அதுக்கு வந்து அவங்க ஒத்துழைக்காத ஒரு சூழ்நிலையில இந்த வழக்கை 11ஆம் தேதி மாத்துறோம், அதாவது இன்னைக்கு மாத்துறோம் அப்படின்னு சொல்லி நீதிபதி ஹேமா உத்தரவிட்டிருந்தாங்க. அதன்படி இன்னைக்கு காலை 11 மணி அளவில் இந்த வழக்கானது விசாரணைக்கு வந்தது. JM2 அதாவது தீண்டாமை தடுப்பு பிரிவு நீதிமன்றத்தில் நீதிபதி ஹேமா முன்னிலையில விசாரணைக்கு வந்ததுங்க. சுர்ஜித் மற்றும் அவரது தந்தை சரவணன் ஆகிய இருவரையுமே வந்து காவல் எடுக்க அவர்கள் சார்பாக வாதாடிய வழக்கறிஞர் சிவசூரிய நாராயணன் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாரு. ஏன்னா சிபிசிஐடி போலீசார் விசாரணைக்கு சென்றால் இருவருக்கும் பாதுகாப்பு இல்லை, ஏற்கனவே இருவரையும் கைது செய்யும் போது கைது நடவடிக்கைகள் முறையாக பின்பற்றப்படலை அப்படின்னு சொல்லி தெரிவித்தது. அதே மாதிரி தந்தை சரவணன் கைது செய்யப்பட்டதும் சட்டவிரோதமானதுன்னு வழக்கறிஞர் அவரோட வாதத்தில் தெரிவிச்சிருந்தாரு. இதற்கு பதிலளித்த நீதிபதி ஹேமா சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னா, தற்போது மனு மீதான விசாரணை நடப்பதால் கைது நடவடிக்கை சட்டவிரோதமா இல்லையா அப்படிங்கிறத இப்போ முடிவு செய்ய முடியாதுன்னு கூறினாங்க. இதனை அடுத்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த வழக்கில் இரு தரப்பும் ஏறத்தாழ 1 மணி நேரத்துக்கு மேல இரண்டு தரப்பும் வந்து வாதமிட்டது. அதனை தொடர்ந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த வழக்குல ஒரு அதாவது இப்போ அவங்க கொடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத முடிவு பண்றது மதியத்துக்கு அப்புறம் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மதியம் திரும்ப என்ன பண்ணாங்கன்னா, அவங்க வந்து நீதிமன்ற வளாகத்தில் உள்ள ஒரு அறையில வந்து அந்த தந்தை மகன் இருவரையும் அடைக்கப்பட்டாங்க. ஏறத்தாழ ஒரு 3 மணி நேரம் காத்திருப்புக்கு பிறகு, அதாவது பாத்தீங்கன்னா காலைல 11 மணிக்கு உள்ள வந்தாங்க, 12:30 மணிக்கு சொன்னாங்க, அது 12:30க்கு சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, உங்களை மதியம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு, மதியத்துக்கு மேல எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 5 மணி அளவுல அவங்க தந்தை மகன் இருவரையும் திரும்பவும் வந்து நீதிமன்றம் அதாவது ஜட்ஜி முன்னால கூட்டு போகும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அப்போ வந்து அவங்க வந்து உங்களுக்கு மொத்தம் நீங்க 5 நாள் சிபிசிஐடி தரப்புல 5 நாட்கள் வந்து இதுக்கு வந்து கஸ்டடி கேட்கப்பட்டிருந்தது. அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, 2 நாள் கஸ்டடி எடுக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து சம்மதிக்கிறேன், நான் 13ஆம் தேதி மாலை 6 மணிக்கு அவங்க இருவரையும் வந்து இங்க வந்து திரும்ப வந்து ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி தற்போது உத்தரவிட்டிருக்கிறாங்க. அதாவது வழக்கின் தன்மையே வந்து வேற மாதிரி ஒரு போற ஒரு சூழ்நிலை தான் தற்போது வரை நிலவிட்டு இருக்கு. எப்படின்னு பாத்தீங்கன்னா, சிபிசிஐடி இந்த வழக்குல வேண்டாம் அப்படின்னு சொல்லி முதல் கட்டமா எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. யார் தந்தை மகன் இருவருமே வந்து சட்டம் ஒழுங்கு கையில இந்த வழக்கு போற வரைக்கும் எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் இல்லாத ஒரு சூழ்நிலையில இந்த வழக்கானது சிபிசிஐடி வசம் மாற்றப்பட்டது. 11 மணி அளவுல மாற்றப்பட்ட ஒரு சூழ்நிலையில பகல் 1 மணி அளவுல அந்த பெண் சுபாஷினி ஒரு வீடியோ வெளியிட்டாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, எனக்கும் அந்த வழக்குக்கும் என் தந்தைக்கும் தாய்க்கும் சம்பந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வெளியிட்ட நிலையில வழக்கு மேல சூடு பிடிச்சது. அதற்கு அடுத்த கட்டமா 3 முறை ஆஜர்படுத்தி 3 முறை சிபிசிஐடி கைக்கு போறதுக்கு, அதாவது சிபிசிஐடி வழக்குல வந்து இந்த உள்ள போறதுக்கு, விசாரணைக்கு போறதுக்கு தந்தை மகன் இருவருமே வந்து தயங்கின ஒரு சூழ்நிலையில தற்போது 2 நாட்கள் கஸ்டடி ஆனது கொடுக்கப்பட்டிருக்குது. 2 நாட்கள் அவங்க முழுமையை விசாரிச்சுட்டு திரும்ப ஒப்படைக்கணும்னு சொல்லி தற்போது உத்தரவிட்டிருக்கிறாங்க. வழக்கின் அடுத்த போக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது இனிமே வரக்கூடிய நேரங்கள்ல தெரியப்படுங்க.
நன்றி சிவகுமார், விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி.